நண்பர்களே, பேட்ட படத்தில் வர மாதிரி வந்து கொல்கத்தாவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து ரெண்டு வீரர்கள் வந்து மரண காட்டு காட்டிட்டாங்க. முதல்ல வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தான் வந்து பேட் பிடிச்சாங்க. அந்த அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் வந்து செம சூப்பராக வந்து அமைச்சு கொடுத்துட்டாங்க. முதல் விக்கெட்டே வந்து அணியோட ஸ்கோர் வந்து நூற்றி பதினெட்டு ரன்னாக இருக்கும்போது தான் வந்து முதல் விக்கெட்டே வந்து விழுந்துச்சு. அதுலேயும் வந்து ஓப்பனிங் வீரராக களமிறங்கின வார்னர் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு பாலில் எண்பத்தி ஐந்து ரன்கள், ஒன்பது ஃபோர் மூணு சிக்ஸு மிரட்டி எடுத்திருப்பார். அவரு கூட ஜோடி சேர்ந்து விளையாண்ட பேஸ்டோ பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது ரன்கள் அவருடைய பங்குக்கு வந்து அடிச்சிருப்பார். முதல் பத்து ஓவரில் வந்து ரொம்ப அபாரமாக விளையாண்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து போக போக பார்த்தீங்க அப்படின்னா சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. விஜய் சங்கர் மட்டும் அபாரமாக விளையாண்டுருப்பார். இருபத்தி நாலு பால் பிடிச்சி நாற்பது ரன்கள், ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. இருபது ஓவர் முடிவில் வந்து நூற்றி எண்பத்தி ஓரு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா அணி வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. கொல்கத்தா அணியில் வந்து ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் அமைச்சிட்டாங்க. ஓப்பனிங் கிளம்ப களமிறங்கின கிறிஸ் லின் வந்து ஏழு ரனில் அவுட் ஆயிருந்தாலுமே கூட நிதிஷ் ராணா மற்றும் உத்தப்பா இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் அமைச்சு சூப்பராக வந்து ரன்னை கொண்டு வந்திருப்பாங்க. நிதிஷ் ராணா வந்து அறுபத்தெட்டு ரன்கள் அடிச்சிருப்பாரு, எட்டு ஃபோர் மூணு சிக்ஸு. உத்தப்பா வந்து முப்பத்தஞ்சு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு, மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. உத்தப்பா அவுட் ஆன பிறகு வந்து தினேஷ் கார்த்திக் வந்திருப்பாரு. தினேஷ் கார்த்திக் வந்து ரெண்டு ரன்ல வந்து அவுட் ஆகி வெளியில போயிருப்பாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா Russell மற்றும் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் அமைச்சு விளையாண்டுருப்பாங்க. அதுலேயும் வந்து கடைசி மூணு ஓவர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா போட்டி வந்து பதினேழாவது ஓவர் வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கையில தான் வந்து இருந்துச்சு. கடைசி மூணு ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த போட்டியுமே வந்து ஆண்ட்ரூ Russell வந்து மாத்திட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பத்தொம்போது பால் பிடிச்சி நாற்பத்தி ஒன்பது ரன்கள், நாலு ஃபோர் நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. சுப்மன் கில்லும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பங்குக்கு கடைசியில் வந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சு சூப்பராக மேட்சை தலை தோனியோட ஸ்டைலில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாரு. பத்தொன்பதாவது ஓவரை வீசினது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணியோட கேப்டனான புவனேஸ்வர் குமார் போட்டிருப்பாரு. அவருடைய ஓவர்லேயே வந்து Russell வந்து சூப்பராக வந்து பின்னி எடுத்திருப்பாரு. ஸோ வந்து Russell மற்றும் நிதிஷ் ராணா இவங்க ரெண்டு பேருடைய அதிரடியால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து அபாரமாக ஜெயிச்சு முதல் போட்டியை வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.